கர்த்தனே எம் துணையானீர், நித்தமும் எம் நிழலானீர். கர்த்தனே எம் துணையானீர்.
அல்வாரக்கா, என்ன செய்கிறீங்க? எம்மா, இது என்னது புளியம்மா? புளி கிலோ எவ்வளவும்மா?
நான் எங்கே விலைக்கு வாங்கினோம்மா, எல்லாம் நம்ம மரத்தில் உள்ளது.
புளி நல்ல புளியாக இருக்குமா? சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சா? சாப்பிட்டாச்சா?
சாப்பிட்டாச்சு. இன்னைக்கு ஒரு சடங்கு வீடு, அந்த சடங்கு வீட்டில் சாப்பிட்டுட்டு வந்தேன்.
எங்கம்மா சடங்கு வீடு?
நம்ம செல்வபாக்கியம் மகளுக்கு சடங்கு.
அவள் இப்போ சபைக்கெல்லாம் போகிறாளாம். கூட்டம் நல்லா வந்துச்சா?
சரியான கூட்டம்மா, ஒரு குறை இல்லை, நல்லா நடந்துச்சு.
4 பேர் தாய் மாமா வந்தாங்களா?
ஒருத்தரும் வரல, அவ தாய் தகப்பன் கூட வரல. அவள் அதை பற்றி கவலைப்படலை, சடங்கு நல்லா நடந்துச்சு. அவள் சபைக்கு போயிட்டான்னு பேச்சுவார்த்தையே கிடையாது. அவள் குடும்பமே அவளை வெறுத்து ஒதுக்கிட்டு.
என்னம்மா இப்படி இருக்காங்க? இருந்தாலும் பெத்த பிள்ளை இல்லையா?
அவள் அதை பற்றிலாம் கவலைப்படலம்மா, சந்தோஷமாக இருக்கா.
அந்த பிள்ளைக்கு தாய் மாமா இல்லாமல் தாத்தா பாட்டி இல்லாமல் எப்படி சந்தோஷமாக சடங்கு நடந்தது?
நானும் அதாம்மா கேட்டேன், தாய் தகப்பன் வரலையே, தாய் மாமா வரலையே ஏன்னு கேட்டேன். எனக்கு ஏசப்பா வந்திருக்காங்களோ அதே போதும்னுட்டா. அப்படியே சொல்லிட்டாம்மா.
அக்கா, தாய் தாப்பா இருந்தாலும் பரவாயில்ல, அண்ணன் தம்பி இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு ஏசப்பா மட்டும் போதும்னு சொல்லியிருக்காளே. இப்படி சொல்லியிருக்காளே, அந்த ஏசப்பாட்ட என்னம்மா இருக்குது இப்படி?
செல்வபாக்கியம் சொந்த பந்தத்தை விட ஏசப்பா தான் பெரிய புதையல்னு கண்டுபிடிச்சிட்டான். அதாம்மா உண்மை. ஏசப்பாவை ஏற்றுக்கொள்ளுது ஒரு புதையலை கண்டுபிடிச்ச மாதிரி. பரலோக ராஜ்யங்கிறது ஒரு புதையலை கண்டுபிடிக்க மாதிரின்னு இயேசுவே சொல்லியிருக்கார். அதை கண்டுபிடிச்சவன் தன்னோட சொத்து பத்தெல்லாம் விற்று அந்த புதையல் இருக்க நிலத்தை வாங்குவானாம். அந்த மாதிரி இந்த செல்வ பாக்கியம் நம்ம சொந்த பந்தமெல்லாம் விட்டு போனாலும் பரவாயில்ல, ஏசப்பா மட்டும் போதும்னு அவரை உறுதியாக பிடிச்சிக்கிட்டான்.
அது எப்படிம்மா முடியுது?
அவள் ஏசப்பாவோட அன்பை புரிஞ்சிருக்கா, ஏசப்பாவை பிடிச்சிக்கிட்டா.
அதான் நிறைய பேர் எனக்கு சொந்த பந்தமெல்லாம் முக்கியம் இல்லை, ஏசப்பா மட்டும் போதும்னு சர்ச்சுக்கு போகிறாங்களக்கா. ஏசப்பா அவ்வளவு நல்ல ஒரு என்னக்கா?
ஆமாம்மா, அது ஏசப்பாவோட அன்பு புரிஞ்சவங்களுக்கு தான் தெரியும்மா. நல்லா புரிஞ்சுக்குங்க. தாய் தகப்பன் சொந்த பந்தம் எல்லாத்தையும் விட இயேசு தான் உங்களை உண்மையாக நேசிக்கிறார். அந்த உயிருள்ள தெய்வம் இயேசு உங்களை நேசிக்கிறார்.
வேத பிரிய தேவ புதல்வர் சேதமடையா நடந்திடுவார். இலைகள் உதிரா மரங்கள் போல இவர்கள் நல்ல கனி தருவார். இலைகள் உதிரா மரங்கள் போல இவர்கள் நல்ல கனி தருவார்.